வந்துட்டு போனேன் இல்லை, நல்லா வார்த்தை கேட்டுருணும்.
ஆமாம் சாமி.
எதுக்காக வந்துட்டு போனேன்?
இந்த குழந்த
நல்லா வார்த்தை கேட்டுருக்கேன், சொன்னது போல நடந்துருச்சா? சரி, அதே போல நல்லா வார்த்தை கேட்டணும். ஆனா என்னை மறந்துட்ட நீ, சொல்ற வார்த்தை புரியுதா? அது மட்டும் இல்லை, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். அதாவது அடுத்து இப்போ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, எனக்கு அதுக்கு வழியை காட்டுன்னு கேட்டு வந்திருக்கீங்க. நல்ல வார்த்தை கேட்டணும், கண்டிப்பா அதை சரியாகி கொடுத்துட்றேன். அதே போல நல்ல வார்த்தை எந்த குறையும் இல்லாம முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்குறேன். சொந்த இடத்துலையும் போய் உட்காரணும்னு ஆசைப்படுறீங்க, அதையும் செஞ்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். அதே போல ஒரு வருமானத்துக்காக முயற்சி எடுத்திருக்கீங்க, அதை வெற்றி பாதை அமைச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கீங்க. அமைச்சு கொடுத்துருவோமா? செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உன் பிள்ளையை கொடு.
மறக்க மாட்டேன்.
நான் சொன்ன போல சொன்ன வார்த்தையை கொடுத்தனா?
கொடுத்தீங்க சாமி.
முல்லைய குடுமா
குடுமா
குடுமா அவருக்கு.
சும்மா போ.
அழுகூடாது, அழுகூடாது.
சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமி தான் சாமி.
சரி, எனக்கு சாராயம் வாங்கிட்டு வந்தியா?
இந்தாங்க சாமி.
சாராயம் எங்கடா?
வாங்கிட்டு வந்து
எனக்கு சுருட்டாது எங்க
சுருட்டு இந்த வாங்கிட்டு வாங்க.
சுருட்டு வாங்கிட்டு வந்தேன்.
கொடுங்கடா.
மாலை அதை சாத்தி கொடுங்க.
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, இரு இரு.
எனக்கு சுருட்டுங்கடா, சுருட்டு வைங்கடா, சுருட்டு வை.
சாமி
சாமி இரு இரு. சாமி கும்பிடு. பற்ற வச்சு.
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை.
பிள்ளைய கொண்டு வா. பிள்ளையோட உடல்ல போய் பார்த்தா எந்த குறையும் இல்லை, பயப்பட வேணாம்.
ம்.
அதே போல நல்ல வார்த்தை கேட்டணும், குடும்பத்திலேயே எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பயப்பட வேணாம். அதே போல நல்ல வார்த்தை வருமானத்திலேயே முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். நினைச்ச இடத்துல உட்கார வச்சு கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
ஆ சரி. மறக்க மாட்டேன்.
அதே போல நல்ல வார்த்தை நிலையான குடியிலே உட்கார வச்சு தரேன், மறந்துட மாட்டேன் மகளே.
ஆ
அதே போல நல்ல வார்த்தைக்கிட்ட ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க. அதாவது எவ்வளவுதான் நம்ம வந்து குடும்பத்துல எவ்வளவு நல்லா இருந்தாலும் ஆனா பிரச்சனைகளை பின்தொடர்ந்தே வந்துகிட்டு இருக்கு. சொல்ற வார்த்தை பிள்ளை, அதையும் நான் முடிச்சு கொடுத்து சரி பண்ணி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். உன் குலதெய்வம் கூட இருக்குதான்னு பார்த்தேன்.
மறக்க
உன் குலதெய்வத்தோட அனுக்கிரகம் கொஞ்சம் வெளியில தான் இருக்குது. உன் குலதெய்வத்தோட அனுக்கிரகங்களை வீட்டுக்குள்ள வர வச்சு தரேன். சொல்ற வார்த்தை புரியுதா? வெளியில தான் இருக்கு, வீட்டுக்குள்ள வர வச்சு தரேன்.
சரி.
சொல்ற வார்த்தை புரியுதா? நான் சொல்றதை போய் வீட்டை செஞ்சிரு. சொல்ற வார்த்தை புரியுதா? சரி, இந்த அப்பனுக்கு என்ன செஞ்ச?
அன்னதானம் பண்ணணும்.
அன்னதானம் போட்டு
சரி, சந்தோஷமா?
என்ன சொல்றது?
அப்பனுக்கு சந்தோஷமான்னு கேளு, அப்பனுக்கு சந்தோஷமான்னு கேளு.
அப்பா அப்பனுக்கு சந்தோஷம்.
என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன், ஒன்று ஒன்று கேளு.
எனக்கு சாராயம் கொண்டு வந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்.
வந்துச்சு.
அடுத்த தடவை வரப்ப செஞ்சிடுறேன் சாமி.
ஏதாவது கொண்டு வந்தேடா எனக்கு கையில காப்பு எதுவும்?
இல்லைங்க சாமி,
ஒரு துண்டு வேட்டி எடுத்து
சரி
இன்னும் அடுத்து வேண்டுதல் இருக்கு.
துண்டு வேட்டி கொண்டு வந்திருக்கேன்.
சரிடா,
துண்டு வேட்டி கொண்டு வரணும்.
அதவாது செலுத்துறா.
எடுத்து போடு.
ம்.
மேலே போடுங்க.
அப்போ சரி, நீ இப்படி நீ வாங்கு.
மேலே போட கையில் வைக்கணும்.
கையில் கொடுங்க.
சரி, விடு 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 விடு
பயந்துட்டாங்க.
சரி,
போடு போடு.
சந்தோஷம். கனி விடு. திறப்புற மகளே, நல்ல வார்த்தை. இது வருமானத்துக்காக கொடுக்குறேன். சொல்கிற வார்த்தை புரியல. இதை மஞ்சள் துணியை புழிஞ்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்க எடுத்துக்கோ. இது பக்கத்தில் பதினோரு ரூபா பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வை. மறந்துடக்கூடாதாயே.
சரி, நாற்பது.
சரியா சரியா சொல்ல போனால் நாற்பத்தி எட்டு நாளைக்கு எடுத்து வை. மறந்துடக்கூடாதாயே.
மறக்க மாட்டேன்.
கனி உடைய. அதே போல் இதை பிடி. அதாவது நல்ல வார்த்தை கேட்டணும். உன் தெய்வம் வீட்டுக்குள்ளே வர வச்சு தரேன். இன்னைக்கு வீட்டு வாசல் முன்னால் இதில் சூடத்தை ஏற்று. இன்னைக்கு நாளும் சரி, நாளைக்கு நாளும் சரி, இதில் ஒரு சூடத்தை ஏற்றணும்.
சரிங்க சாமி.
அதே போல் வாசல் ரெண்டு வாசல் ரெண்டு சொல்கிற வார்த்தை புரியுதாடா மகளே?
சரிங்க, புரியுது சாமி.
சூடத்தை ஏற்றி வலதுபுறமா மூணு முறை, இடதுபுறமா ஒரு முறை காட்டி முடிச்சுட்டு ரெண்டாக எடுத்துக்க.
ஆ சரி.
ஒன்றில் குங்குமம் தடவைக்க, ஒன்றில் மட்டும் குங்குமம் தடவைக்க. அதை வீட்டு வாசல் முன்னால் புழிஞ்சு விடு.
சரி.
மீதி இன்னொன்று இருக்கு இல்லையா, அதை வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் வீட்டில் நிரசம் தண்ணியில் வந்து வீடு புறம் தெளி.
ஆமாங்க.
சொல்கிற வார்த்தை புரியுதாடா தாயே?
புரியுது சாமி.
கனி உடைய. இதை வீட்டு நிலையில கட்டு. அதே போல் வருமானத்தில் உட்கார வச்சு கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வரத பக்கபலமாக கூட வர்றேன். மறந்துடக்கூடாதுடா மகளே.
மறக்க மாட்டேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
அடுத்த நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்து வைங்க.
நீ குடுமா.
நீங்க எடுத்து வைங்க கையில. நானும் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
தட்டு எல்லாரும் கொடு.
வாங்கி குடி சொல்லிட்டு.
இல்லை, நம்ம ஊர்ல போக முடியல.
ம்.
அதான் கொடுத்துட்டாங்க.
அதில் என்ன கூட்டிக்கிட்டு வச்சுட்டு வருவா? இன்னொரு கரண்டி இருக்கு. வேற வட்டம் இருக்கா ஆட்டாவில்?
சித்தப்பா, சாப்பாடு மட்டும் தானே?
ஆமா,
வேற இன்னொரு கரண்டி இருக்கா? வேற வட்டம் இல்லையா?
அந்த சின்ன காரன் இருக்குல்ல, அதை கூட எடுத்து வைங்க.
இது தெரியல எவ்வளோன்னு தெரியல, இன்னும் தெரியல கணக்கு.
இல்லையா? கொண்டா வட்டக்குடி எல்லாரும் வாங்க.
இதை எடு முதல்ல.
இந்த இருக்கு தட்டு உடச்சு கொடுங்க.
ஆ, முத்துராஜா, விவரத்தை சொல், விவரத்தை சொல்லிடு.